வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாம் இன்னைக்கு மேட்டூர் தாங்க போயிருக்கோம். தண்ணி ஆர்ப்பரிச்சிட்டு போயிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. அதை அப்படியே போய் பார்த்துட்டு வரலாம். நம்ம சேலத்துலேயே இருந்துக்கிட்டு நம்ம மேட்டூர் டேமை போய் பார்க்கலனா ரொம்ப ஒரு இதாயிரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாம் எல்லாம் கொஞ்சம் டிராஃபிக் ஜாம் ஆகும். ரொம்ப எப்படி சொல்கிறதுனா, ஆடி மாதம் இல்லையா, எல்லாம் திருவிழாவும் திருவிழாவில் எப்படின்னா ரோடு ஓரமாக கோவில்களும். ஏன்னா நாங்கள் போன அன்னைக்கு வந்து ஆடி 18. இந்த வீடியோ வந்து என்றைக்கு வரும்னு எனக்கு தெரியாது, ஆனால் வர அன்னைக்கு கண்டிப்பாக வரும். அப்படியே போயிட்டு இருக்கும்போது அப்படியே பைக்கெல்லாம் அப்படியே ஒரு சிங்கிள் ரோடு, அதை என்ன வீரக்கல்லேருந்து பிரிஞ்சு போயிட்டு இருந்தாங்க. வீரக்கல் ரோடும்பாங்க இதை. ஏன்னா மேட்டூர் டேமுக்கு போகிற குறுக்கு வழி அப்படின்னு சொல்லலாம். இல்லை அதை தவிர்த்து சொல்லணும்னா சீக்கிரமாக போகிறதுக்கு ஒரு பாதை, அதுதான் இந்த வீரக்கல் ரோடு. அந்த ரோட்டு வழியாக தாங்க நாங்கள் எல்லாம் போயிட்டு இருந்தோம். நாங்கள் மேட்டூர் ரீச் ஆனதுக்கப்புறம் ரோட்டு ஓரமாக நிறைய வண்டிகளும் கார்களும் இருந்துச்சு. என்னடான்னு பார்த்தா நிறையா பேருங்க, ரொம்ப அதிகமான பேர் ரோட்டு ஓரமாக நின்று தண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நிறையா பேர் கிட்ட தண்ணி அவ்வளோ வேகம் போயிட்டு இருக்குது, அவ்வளோ கிட்ட போய் தண்ணியை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப கிட்ட போகிறதெல்லாம் ஆபத்தான விஷயம். நீங்கள் யாராவது அப்படி பண்ணியிருந்தீங்களா? தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. இதுதாங்க மேட்டூரில் இருக்கிற அனல் மின் நிலையம். நீங்கள் மேட்டூரில் இருக்கிற அனல் மின் நிலையத்தை பார்த்துருந்தா அப்படியே நம்ம கமெண்ட் பாக்ஸில் அப்படியே ஒரு கமெண்ட் பண்ணி விட்டு போங்க. நான் கொஞ்சம் தப்பு தப்பாக பேசியிருப்பேன், ஏன்னா நான் அப்போ தான் யூடியூப் சேனலே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் தப்பு தப்பாக கொஞ்சம் கொஞ்சம் பேசியிருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் மன்னிச்சிருங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். ஏன்னா அதுக்கு மேலே எனக்கு தெரியாது. சரின்னு பார்த்தா அந்த பாலத்தில் எல்லாம் ரொம்ப தண்ணி அதிகமாக போயிட்டு இருந்துச்சுங்க. எந்த அளவுக்குன்னா இந்த அளவுக்குலாம் நான் பார்த்ததே இல்லை. நான் பார்த்துருக்கேன், அது வருஷக்கணக்காகுது. அப்படியே நின்று அப்படியே கொஞ்சம் பார்த்தோம். என்னோடய ஃபோன் கேமராவில் தான் வீடியோ எடுத்தேன், எவ்வளோ வருதுன்னு தெரியல. சரி ஓகேங்க, நாம் வந்து அடுத்து என்ன பண்ணலான்னா, அடுத்து நம்ம மேட்டூர் டேமுக்கு ஃபஸ்ட்டு போவோம். ஏன் ப்ரோ தண்ணி பார்க்கலையா ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம தண்ணி பார்ப்போம். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கு சுற்றி பார்த்துட்டு அடுத்து வந்து நம்ம மேட்டூரில் இருக்கிற தண்ணியை பார்க்கலாம். அப்படியே பாலத்தை வழியாக தண்ணி நிறையா போயிட்டு இருக்குங்க. நான் எவ்வளோ நாள் 2 வருஷமாக மேட்டூர் டேமுக்கு தண்ணியே வரல. இப்போ தாங்க 2 வருஷம் கழித்து இப்போ தாங்க தண்ணி வருது. இந்த தண்ணி போயிட்டு இருந்திருக்கலாம், ஆனால் ரொம்ப கம்மியாகவும் தேக்கி வைக்க கூட முடியாத அளவுக்கும் ரொம்ப கம்மியாக தாங்க அந்த தண்ணிலாம் போயிட்டு இருந்துச்சு. பரவாயில்லங்க. அப்படியே நம்ம மேட்டூர் போனால் மேலே இருக்கிற தண்ணி பார்க்கலாங்க.
இங்கே என்ன ப்ரோ வந்திருக்க, மேட்டூரில் இந்த இடம் எங்கே இருக்குன்னா, பார்க்கில் அந்தாண்ட கம்பி பாலத்துக்கு தாண்டி வந்தீங்களா இந்தாண்ட இந்த இடத்த இருக்கும். அன்னைக்கு இந்த இடத்த தண்ணி திறந்து விட்டுருந்தாங்க. அதை அப்படியே நம்ம பார்த்துட்டு போகலான்னு தாங்க வந்தோம். ஆமாம், இதுலையும் தண்ணி சும்மா சீறி பாய்ஞ்சிட்டு தான் போணுச்சு. ஆனால் அதை ஒப்பிடும்போது இது கம்மி தான். இருந்தாலும் இந்த அளவுக்கு தண்ணி இது வரைக்கும் எடுத்து விடல. 2 வருஷமாக இப்போ தான் எடுத்துகிட்ருக்காங்க. ஃபைனலாக நம்ம தண்ணி பார்த்துட்டோம். இதுதாங்க போயிட்டு இருக்கிற தண்ணி. இவ்வளோ தாங்க முடிஞ்சிச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விடுங்க, அப்படியே நம்ம கமெண்ட் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
தண்ணி இங்கே வரைக்கும் வந்துச்சுங்களா? தண்ணி நேற்று ஓஹோ. நீர்க்கோழி நீர்க்கோழி.
அதெல்லாம் நேற்று எடுத்துட்டாங்க. பொடிச்சிட்டான்டா வீடியோவை போட்டு தள்ளுவான்டா.
அது அதே இடத்துல தான் இருக்கு.